ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். 2024 வைகாசி மாத ராசி பலன்களை கோச்சாரப்படி கோச்சார கிரகங்கள் ஒவ்வொரு ராசியிலும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார்கள் என்பதை பற்றி ஒவ்வொரு மாதமும் பேசுவதற்கு மேற்கொள்கிறோம். தற்போது மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில் சந்திரன், கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, செவ்வாய். வருகின்ற வைகாசி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமை ரிஷபத்திற்கு புதன் செல்கிறார். மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு புதன் பெயர்ந்துவிடும். 18ஆம் தேதி மீனத்திலிருந்து செவ்வாய் மேஷத்திற்கு தன்னுடைய சொந்த ஆட்சி வீட்டிற்கு செல்கிறார். கடந்த ஒரு வருட காலமாக ஒவ்வொரு ராசியிலும் செவ்வாய் பகவான் 1.5 மாதம் இருந்து அவரவர்கள் சுய ஜாதகத்திலே கிரக அமைப்புகள் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தது போல் சற்று கூடுதலாகவோ குறைவாகவோ பலன்களை கொடுத்தார். இப்போ ஆட்சி வீட்டிற்கு 18ஆம் தேதி மேஷராசிக்கு சென்று விடுவார். அவருடைய பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பிறகு பார்க்கலாம். இந்த மாத கிரகங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதாவது சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் கூட, இவெல்லாம் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வருட கிரகங்கள்னா குரு, சனி, ராகு, கேதுக்கள். இப்போ மாத கிரகம் என்று சொல்லக்கூடியது இந்த சுக்கிரன், சூரியன், புதன் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொரு மாதம் இருந்து அவர்களுடைய பலன்களை தருவார்கள். ஆனால் செவ்வாய் 1.5 மாதம் ஒரு ராசியில் இருக்கும். சொல்லப்போனால் 687 நாட்கள் கணக்கு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், குறைவாகவும் இருக்கும். சில சமயம் சில மாதங்களில் 32 நாட்கள், 30 நாட்கள், 28 நாட்கள் வருது இல்லையா, அது போல். ஆகையினால செவ்வாய் கூடுதலாக அதை ஒரு மாதம், அதாவது 1.5 மாதம்னு எடுத்துக்கலாம். வருட கிரகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியிலிருந்து தன்னுடைய பலனை கொடுப்பார். ராகு கேதுக்கள் 1.5 வருடம் இருந்து பலன்களை செய்யும். அது சாயா கிரகம். அந்த வீட்டின், அது எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டின் அதிபதியை போல செயல்படுவார். அதுக்கப்புறம் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார், இருந்து தன்னுடைய பலன்களை கொடுப்பார். அவரவர்கள் சுய ஜாதகத்தில் இருக்கும் கிரக அமைப்பின்படியும் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் ஒருவருடைய வாழ்க்கையில் சம்பவங்களை நிகழ்த்துகின்றது. ஒருவர் ஜாதகத்தில் ஏழரை சனி நடக்கும் காலத்தில் அவர் ஜனன ஜாதகத்தில் சந்திரன் எந்த நிலையில் இருக்கிறது அதை பொறுத்து, அதாவது தேய்பிறை சந்திரன் என்றால் நெகட்டிவ் பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வளர்பிறை சந்திரன்னா பாசிட்டிவ் பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கெடு பலன்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அவ்வளவுதான். அதே மாதிரி ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திதிசூனியத்திலோ பாதகத்திலோ அல்லது அஸ்தமனத்திலோ இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் இருந்ததுன்னா பலன்கள் வேறுபடும். தசாபுத்தி காலமும் இருக்கிறது. அவங்க எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வயசில் எந்த தசை நடக்கிறது, அது அவங்களுக்கு 6ஆம் அதிபதியா 8ஆம் அதிபதியா, நல்ல தசையா கெட்ட தசையா, இதெல்லாம் பொறுத்து தான் பலன்கள் நடைபெறும். அப்போ கோச்சார கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் சற்று வேறுபாடு. சில பேருக்கு இது நடக்கலையே அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போது அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நடக்கிறது, அது எத்தனாவது அதிபதி தசை, அல்லது அவர்கள் ஜாதகத்தில் ஏழரை சனியோ அஷ்டமச்சனியோ அர்த்தாஷ்டமச்சனியோ இல்லை அஷ்டமச்சனி இப்படியெல்லாம் அர்த்தாஷ்டமம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் ஏதாவது நடக்கிறதா, அது நடக்கும் பொழுது அவர்களுடைய சந்திரன் வளர்பிறை சந்திரனையா தேய்பிறை சந்திரனா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு தகுந்தது போல் பலன்கள் கிடைக்கும். இது எல்லோருக்கும் பொதுவானது. கிரகங்கள் என்பது ஓரளவு பலன்களை கொடுக்கும். அந்த காலகட்டத்தில் ஒரு மாதம் இருக்குது செவ்வாய் 1.5 மாதம் ஒரு ராசியில் இருக்குன்னா அதற்கு தகுந்தது போல் அது எந்த கிரகத்தின் மேலே இருக்குது, எந்த கிரகத்தை பார்க்குது, எந்த வீட்டை அது பார்க்குது. இப்போ 4ஆம் வீட்டை செவ்வாய் பார்க்குறாருன்னா சொத்து கொடுப்பார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போயிடும். குழந்தைகள் கல்விக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய சூழல் வரும். குழந்தைகள் கல்வி படிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இப்படி நிறைய பலன்கள் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனால் சில ஜோதிடர்கள் என்ன பண்ணணும், அந்த நேரத்தில் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அதற்கு உண்டான சில எளிமையான பரிகாரங்களை சொல்லணும். அதை விட்டுட்டு இந்த ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போக வேண்டாம், இந்த ராசிக்காரர்கள் அந்த கோவிலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை தயவு செஞ்சு மக்கள் நம்பாதீங்க. அது தவறான ஒரு விஷயம். கோவில்கள் என்பது நம்மளுடைய பாவங்களை தீர்ப்பதற்கும் மக்களுக்கு நன்மைகளை கொடுப்பதற்கும் கஷ்ட காலங்களில் அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கும் தான் ஆலயங்கள் ஏற்படுத்தப்பட்டன. நம்ம கிரகங்கள் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழலில் இருந்தாலும் அந்த கிரகங்களின் அதிதேவதைகளையும் தெய்வங்களையும் வணங்கினால் நாம் அந்த பிரச்சனையிலிருந்து, அந்த காலகட்டத்திலிருந்து விடுதலை பெற முடியும். ஆக ஆலயங்கள் நம்முடைய கஷ்டங்களை தீர்க்கத்தானே தவிர நமக்கு தொந்தரவுகள் கொடுப்பதற்காக அல்ல. எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றை கூறுகிறேன். நம்மோட அம்மா, அதாவது தாய், நன்மை செய்வாங்களா கெட்டது செய்வாங்களா? பெற்றவள் எப்பொழுதுமே பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டான். பிள்ளை நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு தான் வாழ்த்துவான். பூர்வ ஜென்ம கர்ம வினைகளைத்தான் நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு தகுந்தது போல கிரக அமைப்புகள் இருக்கின்றது, அவ்வளவே. ஆக தாய் தன்னை எப்பொழுதுமே அழித்து விடணும் என்று நினைக்கவே மாட்டான். தன் பிள்ளையை காப்பாற்றுவாள். அப்படிதான் ஆலயங்கள் கோவில்கள் ஏற்படுத்தப்பட்டது நம்முடைய முன்னோர்களால். அதை போய் இப்பொழுது இந்த கோவிலுக்கு இந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது. என்னிடத்திலே ஒருத்தவர் கஸ்டமராக வந்தவர் சொன்னார், அம்மா இதை போல் இந்த கோவிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு. அது தவறு. போக வேண்டாம் என்று சொல்பவருக்குத்தான் இந்த பாவம் போய் சேரும். நீங்கள் சென்று வாருங்கள், இறைவன் உங்களை காப்பாற்றுவார் அப்படி தான் சொல்லி அனுப்பிச்சேன். அப்போது எந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமோ அந்த ஆலயத்திற்கு கண்டிப்பாக செல்லணும். ஜோதிடர் அதை எடுத்து சொல்லணும். இப்போ நம்ம சனி பகவானுடைய பிரச்சனைகள், கர்மத்தை அனுபவிக்கிறோம், கர்ம வினையினால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா நம்ம திருநள்ளாறு போயிட்டு வரலாம் அப்படின்னா தப்பில்லை, அங்கே அனுப்பிச்சி வைங்கோ. அதுக்கு போயிட்டு இந்த கோவிலுக்கு போக வேண்டாம், அந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகணும்னு அப்படின்னு சொல்லக்கூடாது ஜோதிடர்கள். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எங்களுக்கு எங்களுடைய குரு போதித்தது இப்படித்தான். சனி பகவான் இந்த 12 ராசிகளில் எங்கு வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஜென்மச்சனியா, அஷ்டமச்சனியா, அர்த்தாஷ்டமச்சனியா, பொங்கு சனியா, மங்கு சனியா, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார், அவர் வேலையை அவர் செய்வார். ஆனால் நாம் என்ன பண்ணணும்? அந்த அதிதேவதை யார்? பைரவர். அவரை போய் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். சனி பகவானுக்கு நாம் என்ன செய்யணும்? இப்போ 8இல் சனி வருகிறார் அப்படின்னா போயிட்டு சனி பகவானுக்கு அந்த எந்த கோவிலுக்கு போகிறோம், சிவனையா 8 முறை சுற்றி வருவோம், தப்பே இல்லை. குரு பகவான் அஷ்டமத்தில் குரு இருக்கார், ஜென்மத்தில் குரு இருக்கார், அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கார், 8 முறை சுற்றுங்க, எந்த கோவிலை வேணாலும் சுற்றி வரலாம். அதுவும் சிவனை சுற்றுவது இன்னும் விசேஷம், தவறே கிடையாது. பைரவருக்கு நல்ல எண்ணெயில் தீபம் போட்டு வழிபாடு செய்யலாம். சனி பகவானுக்கு எள்ளிலே தீபம் போட்டு வழிபாடு செய்வது.
ஆனால் இதற்கெல்லாம் மேலே என்ன தெரியுமா இருக்குது? ஆதரவற்ற குழந்தைகள். அந்த குழந்தைகள் சனி என்றாலே ஆதரவு அற்ற கஷ்டப்படுறவங்கள சொல்லக்கூடியது. அப்போ ஆதரவற்ற குழந்தைகள் கஷ்டத்தில் தானே இருப்பாங்க. அவங்களுக்கு ஆதரவற்ற முதியோர்கள், சனி பகவானாலே முதியோர்களை குறிக்கும், சனி பகவான் என்னாலே தொழிலாளிகளை குறிக்கும், சனி பகவான் என்றாலே கடைநிலை தொழிலாளர்களை குறிக்கும். அப்போது என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நாம் உதவி செய்யணும். ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கக்கூடிய காப்பகத்துக்கு போயிட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் உணவில் அவங்க சமைச்சு சாப்பிட்றதுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தானம் பண்ணுங்க. ஆதரவற்ற குழந்தைகள் அஷ்டமத்தில் குரு பகவானால் நமக்கு பிரச்சனையா, குருதசை 6ஆம் அதிபதியா 8ஆம் அதிபதியா 12ஆம் அதிபதியா வருதா, நிறைய விரைய செலவுகள் வர்றதா, அதை பற்றி கவலை வேண்டாம். ஆதரவற்ற குழந்தைகள் இருக்கக்கூடிய காப்பகத்துக்கு போய் நெய் வாங்கி தானம் பண்ணுங்க. அந்த நெய் அந்த குழந்தைகள் சாப்பிட, ஆனால் சுத்தமான நெய்யாக இருக்கணும், அது பார்த்துக்கணும். ஆதரவற்ற குழந்தைகள் தானே, அவர்களுக்கு யாரும் இல்லையே கேட்குறதுக்கு அப்படின்னு ஏதோ செகண்ட் குவாலிட்டி அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. நல்ல குவாலிட்டி உள்ள அந்த நெய்யை வாங்கி தானம் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியாக இருக்கக்கூடிய நல்லெண்ணெய் வாங்கி தானம் பண்ணுங்கள். உங்கள் எண்ணம் போல வாழ்க்கை அமையும். ஏன்னா இந்த கிரகத்தால் ஏற்படக்கூடிய நஷ்டங்களை விட நீங்கள் செய்யக்கூடிய இந்த நல்ல செயலுக்கு அவ்வளவு பணம் செலவாகாது. ஆகையினால அந்த விஷயத்தை நம்ம பண்ணலாம். ஆதரவற்ற தாய்மார்கள், கணவனான கைவிடப்பட்ட பெண்கள் இருக்காங்க. அது 55 வயசு 50 வயசு பெண்கள், தொழில் செய்ய முடியாமல் குழந்தைகள், கணவன் இல்லாத பெண்கள் அவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தொழில் பண்ணுறதுக்கு ஒரு காய்கறி கடை வச்சுக்கலாம், ஒரு டிஃபன் கடை போட்டுக்கலாம். அவரவர்கள் வசதிக்கு ஏற்றபடி செய்யுங்களேன், தப்பே கிடையாது. அது பண்ணினா சனி பகவான் நம்மை கஷ்டமே படுத்த மாட்டார். கெடு பலன்கள் கண்டிப்பாக வராது. அவங்க வாழ்வதற்கு, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாம் உதவி செய்கிறோம். அதனால் சனி பகவான் மகிழ்வார். அவர் இதனால் நமக்கு பிரச்சனைகளை அதிகம் கொடுக்க மாட்டார். சனின்னு சொல்லி பாருங்க, கழிப்பிடம். அப்போது அந்த ஆசரவற்ற குழந்தைகள், ஆசிரமம் இருக்குது இல்லையா, ஏழை குழந்தைகள், அவங்களுக்கு போய் இந்த கழிப்பிடம் கட்டி கொடுக்க வசதி உள்ளவங்க கட்டி கொடுக்கலாம். அப்படி முடியலையா, சரி அந்த கழிப்பிடம் இருக்கு இல்லையா, அந்த கழிப்பறையை சுத்தம் பண்ணுற அளவுக்கு, ஏன்னா நோய் வரும் இல்லையா கண்ணாமண்ணான்னு இருந்தால், அதனால் அந்த குழந்தைங்களுக்கு சுத்தம் பண்ணுறதுக்கு கழிப்பறை பொருள்கள் இருக்குல்ல, சாதனங்கள், இந்த சானிட்டரி திங்ஸ், அது வாங்கி கொடுக்கலாம். அந்த ஃபெனைல் வாங்கி கொடுக்கறது, பெருக்கக்கூடிய அந்த தொடப்பம், ஃபெனைலு, அப்புறம் வந்து லைசால் சோப்பு கை கழுவுறதுக்கு, அது இல்லாமல் வந்து இந்த மாப்பு போடுறாங்க இல்லையா, இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, இந்த கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள் இது பண்ணும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அந்த சனி பகவானுடைய அந்த சனி திசை நடக்கக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் கண்டிப்பாக வராதுங்க. அதனால் சனி பகவான் எங்கே வேணாலும் இருக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், கவலை வேண்டாம். அதனால் சனி பகவானை நினச்சி நினச்சி அதை ஐயோ எனக்கு ஏழரை சனி வர்றதே பிரச்சனை வருமா, 8ல் வராரே அஷ்டமச்சனி பிரச்சனையா, அர்த்தாஷ்டமச்சனி அம்மா வேலை பிரச்சனை வருமா, இதெல்லாம் பிரச்சனையே வேண்டாம். அவர் எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் பார்வையால் நடத்துவார். அப்போ 7ஆம் இடத்துல தான் லக்னத்தை பார்ப்பார்.
சரியா? 8, 9, 10ஆம் இடத்தை வந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். இப்படி அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் தான் பாழாகும். இதெல்லாம் என்ன? கர்மக்காரகன் சனி பகவான். போன ஜென்மத்தில், முந்தன ஜென்மத்தில் நாம் பண்ணின பாவங்களை எல்லாம் இந்த ஜென்மத்தில் கழிக்கணும். அதனால் சனி பகவான் வந்து எந்த பாவகத்தில் உட்கார்றாரோ அந்த பாவகத்தினுடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். அவர் பார்க்கக்கூடிய பாவகங்களுடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். அதன் மூலமாக நாம் கஷ்டப்படுவோம். ஆகையினால் இந்த விஷயங்களில் சனி பகவானை பற்றி கவலைப்பட வேணாம். பைரவருக்கு விளக்கேற்றுங்க, சிவபெருமானை வணங்குங்க, திருவண்ணாமலைக்கு போய் சுற்றி வாங்க, திருநள்ளாறு போயிட்டு வாங்க, ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவுங்க, இப்படி முதியோர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க, முதியோர்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. ராகுகேது பிரச்சனையாக கவலைப்பட வேண்டாம். வயசான முதியோர்கள் ரோட்லலாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் துணி, அதாவது வஸ்திரம், போர்வை எதை வாங்கி போய் கொடுங்க அந்த முதியோர்களுக்கு. தாத்தா பாட்டி வயசில் இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சந்திரன் பிரச்சனையாக நல்ல தண்ணி பாட்டில் வாங்கிட்டு தானம் பண்ணுங்க. ஸோ இது போல் பல நம்ம தான தர்மங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும். குரு பிரச்சனை பண்ணுறாரா, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. கொண்டக்கடலை வாங்கி சுண்டல் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிறகு குழந்தைங்களுக்கு கொடுங்க. எலுமிச்சம்பழம் சாதம் செஞ்சு நைவேத்தியம் பண்ணிட்டு தட்சிணாமூர்த்திக்கு, குரு பகவானுக்கு, குழந்தைங்களுக்கு தானமாக கொடுங்க. இப்படி எளிமையான பரிகாரங்கள் மூலமாக, சிறு சிறு உதவிகள் மூலமாக நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். கடுமையான கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி காலத்திலும், அஷ்டமச்சனி வரும் காலத்திலும், ஏழரை சனி வரும் காலத்திலும், அர்த்தாஷ்டம சனி வரும் காலத்திலும் நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை இந்த விளக்க உரையால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி அந்த கிரகம் இது பண்ணலையே, இந்த கிரகம் பண்ணலையேன்னு கவலை வேண்டாம். கிரகங்களை பற்றி இனிவரும் காலங்களில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் மேஷ ரிஷப ராசிகளுக்கு என்னென்ன மாத பலன் இருக்கிறது இந்த கிரகங்களால், கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களால் என்பதை பொதுப்படையான பலன்களை சொல்லவிருக்கிறோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.